இறுதியாக திருநங்கை தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு நடத்தும் இளம் திருநங்கை சாதனையாளர் விருது திருமிகு அன்புரூபி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அன்புரூபி அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த ஒரு செவிலியர். முதல் முதலாக தமிழக அரசினுடைய உதவியுடன் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு பொது மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற திருநங்கை அவர்களுக்கு இளம் திருநங்கை சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு.
திருநங்கைகள் அனைத்து துறைகளிலுமே இருக்காங்க. இப்ப செவிலியராகவும் திருநங்கைகள் இருக்காங்க. அதற்காக வந்து ரொம்ப நம்ம சந்தோஷப்படணும். அவர்களுக்கான விருதினை மாண்புமிகு ஐயா அவர்கள் கரங்களால வழங்கணும். ஏன்னா அவர் தான் இன்னைக்கு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர். என்னைக்குமே அவர் தான் உயர்கல்வி. திருநங்கைகளுடைய விடி வெள்ளி அப்படின்னு சொன்னா அவர்தான். விழுப்புரத்துக்கு வரும்போதே திருநங்கைகள் அச்சமின்றி நுழைவோம். ஏன்னா அப்பாவோட வீடு இருக்கு. எங்களோட காட்ஃபாதர் பொன்முடி ஐயா இருக்காங்க. கை தட்டுவோமா? எங்களுக்கு வந்து பயம் இல்ல. உலகத்துல எங்கேயுமே நாங்க ஒரு சுதந்திரமா சந்தோஷமான மனநிலையில இருந்ததில்ல. ஆனா விழுப்புரம் இந்த திருவிழா வந்துருச்சுன்னா எங்க அப்பா இருக்காங்க, எங்க ஜனகராஜ் மாமா இருக்காரு. எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், எண்ணற்ற சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியோட வருவோம். ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு நடத்தும் இந்த மிஸ் கூவாகம் விழாவிலே வருடம் தோறும் இளம் திருநங்கை சாதனையாளர் விருதுகளை வந்து தொடர்ந்து முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இளம் திருநங்கைகளை திருநம்பிகளையும் நாங்கள் வந்து ஊக்கப்படுத்திக் கொண்டு வருகிறோம். அதற்கு ஐயா அவர்கள் அறிவித்த அறிவிப்பு எங்களுக்கு பெரிய கடவுள் கொடுத்த கொடையாக நாங்கள் நினைக்கிறோம். ஏனென்றால் உயர்கல்வியில் திருநங்கைகள் படிக்கலாம், அவர்களுக்கு விடுதி கட்டணம் இல்லை, அவர்களுக்கு கல்லூரி கட்டணம் எதுவும் இல்லை என்ற அறிவிப்பினை ஐயா அவர்கள் முன்மொழிந்தார்கள். சட்டசபையிலே தீர்மானமாக கொண்டு வந்தார்கள். இன்று ஜியோவாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் அது இருக்கிறது. அதன் மூலமாக எனக்கு லட்சக்கணக்கான திருநங்கைகள் இந்த வருஷத்துல கல்லூரியில சேர போறாங்க ஐயா. அது உங்க தயவால தான்.
சிறந்த இளம் திருநம்பி சாதனையாளர் விருது திருமிகு சோனேஷ்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த இளம் திருநங்கையர் சாதனையாளர் விருது திருமிகு ஜென்சி அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது.
ஜூம் போட சொல்லு. சத்தி.
சிறந்த இளம் திருநங்கை சாதனையாளர் விருது 2024 திருமிகு சம்யுக்தா இரண்டாம் நிலை காவலர் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது.
சிறந்த இளம் திருநங்கை சாதனையாளர் விருது 2024 திருமிகு ஸ்வேதா அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. சிறந்த இளம் திருநங்கை சாதனையாளர் விருது 2024 திருமிகு நான் கடவுள் கீர்த்தனா அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கிறது தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு. முன்னாடி ஃப்ரண்ட்ல வந்துருங்க, எல்லாரும் அவார்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது போன்ற அனைத்து திருநங்கையர் திருநம்பியர்களுக்கு இங்கே ஒவ்வொரு வருடமும் தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் சார்பாக சாதனையாளர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இது ஒரு பெரிய ஊக்கமாக வளரும் இளம் திருநங்கையர் திருநங்கையர்களுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பு தொடர்ந்து இது போன்ற பல முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பிற்கு இளம் திருநங்கையர் திருநங்கையர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்வதற்கு தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பின் நிர்வாக கமிட்டியை அழைக்கிறோம். தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், இணைச் செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் சர்மிளா ஆகியோர் மேடைக்கு வருவோம். ஐயா அவர்களிடம் ஒரு வேண்டுகோள். ஐயா, இன்னும் 5 வருஷத்துல 200 திருநங்கைகளுக்கு நீங்க தர வேண்டியது வரும், 100 திருநங்கைகளுக்கு தர வேண்டியது. ஏன்னா அது உங்க முயற்சி, நீங்க எடுத்த முதல் படி. உயர் கல்வித்துறையில திருநங்கைகளுக்கு அனைத்தும் இலவசம் சொல்லியிருக்கீங்க. இந்த வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 500 திருநங்கைகள் கல்லூரி படிப்பை தொடர இருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு பலத்த கரகோஷம். அவர்களுக்கான பொன்னாடை மற்றும் நினைவு பரிசினை எடுத்து வரவும் கமிட்டி மெம்பர்ஸ். ஜனகராஜ் மாமா மேடைக்கு வரவும், ரவிச்சந்திரன் ஐயா அவர்களும் மேடைக்கு வரவும். நகர்மன்ற முன்னாள் நகர்மன்ற தலைவர், எங்களோடு 40 வருடமாக பயணிக்கிற ஜனகராஜ் மாமா அவர்களும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களும் மேடைக்கு வரவும். மதிப்பிற்குரிய நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி மேடம் அவர்களையும் மேடைக்கு வரவும். அவர்களுக்கான எல்லாருக்கான பொன்னாடை எடுத்துட்டு வாங்கம்மா. சேர்மன் ஐயாவுக்கு, மாவட்ட சேர்மன் ஐயா ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை. ஜெயச்சந்திரன் ஐயா.
கை தட்டலாமே, கை தட்டலாம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மட்டும்தான் திருநங்கைகளுக்கு எல்லா விதமான அங்கீகாரமும் கிடைக்கும். கை தட்டுவோமா? மதிப்பிற்குரிய எங்கள் அன்பு மாமா ஜனகராஜ் மாமா அவர்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தினுடைய துணை தலைவி பொன்னாடை அணிவிக்கிறார்கள். நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர் மதனாமா அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். ஐயாவிற்கான நினைவு பரிசினை எடுத்துக்கொண்டு வரவும் மதிப்பிற்குரிய தலைவரும் செயலாளரும் அந்த நினைவு பரிசினை ஐயா அவர்களிடம் வழங்கவும். ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பாராட்டி பேருரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.